ஐயா ஐயா, கும்முடு குருசாமியின் தீபாவளி வாழ்த்துக்கள். தீபாவளி என்ற பெயர் எப்படி வந்தது தெரியுமா?
மூடிட்டு போறியா?
மிக்க மகிழ்ச்சி.
ஏய் பேயில போவான். ஏய் இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அது இப்படியால வரையணும். என்ன பாருல, தலைவர் வந்து வேற லெவல்ல இருக்கிற.
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
என் எதிரிக்கு கூட இந்த நிலைமை வரக்கூடாதா?
என் பார்வை உன்னோடு.
சோறு போடுறதுக்கு ட்ரெஸ், நேரத்துக்கு தூக்கம். அந்த திமிர்ல கேக்குதா பொம்பளை ஷோக்கு?
பெச்சைங்க ஜால்ரா அடிக்கிறவன் மாடு பொறுக்கி பையன்.
அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
மூஞ்சூறு நீ எங்கடா பண்றீங்க?
நான் தான்டா பிலிப்ஸ்.
அலப்புற தாட்டா. ஏய் சோனா, ஏய் ரெங்கா, இல்ல.
ஐம்பது கிலோ வெடி மருந்து எடுத்து உருட்டி வச்சிருக்கேன். ஒத்த தீராத கணக்கு தீபாவளிக்கு இருக்கு.
ஆ புடிங்கிருப்ப போட, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு போ.
பாத்தீங்களா பாஸ், தூக்கி போட்ட பந்த உடனே எடுத்து கொண்டாந்து கொடுக்குது பாருங்க. இதுக்கு மேல பாதி இதை அப்படி அடிச்சிருப்பியா? வேடிக்கை தூக்கி போட போட்டு. ஐயோ என் தம்பி ஐயோ ஐயோ. ஐயா, அட பாதி ரூட்ட மாத்தி ஐயா, அது பண்ணல பாம்பு பாக்கு. ஐயா.
பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
படிச்சு படிச்சு சொன்னாங்க, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா.
அட சும்மா இருமா, கொஞ்சம் கூட உனக்கு பயமே இல்ல.
கூலிங்க மூணு பீரு பீரு இல்ல, பத்து ரூபா சேர்த்து தரேன். இருக்கு இருக்கு.
தூக்க கலக்கத்துல அளவு சரியா எடுக்கலையோ, கொஞ்சம் லூசா இருக்கு.
இதேதான் அந்த டெய்லரும் சொன்னேன், எனக்கு நீங்க பாசா இல்ல லூசான்னு.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா? ஒரு விளம்பரம்.
அந்த ஆணியை தான் அடிப்பான். நாம் சமரசமின்றி சற்றும் தளர்வின்றி வளைவின்றி நேராக நிற்பதா?
நானே என் பொண்டாட்டி வீட்டுல சோறாக்கலன்னு கவலையில போயிட்டு இருக்கேன். சிரியில ஏமாத்துறான்.
பதினெட்டு மணி நேரம் அடைச்சி வச்சு மன அழுத்தம் கொடுத்து மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பலவீனப்படுத்தி உயிருக்கு ஆபத்து ஏற்படுற வகையில இருதய நோயை உருவாக்கியிருக்காங்கன்னா இதை விட அப்பட்டமான பழிவாங்கல் எதுவும் இருக்க முடியுமா?
நக்கருன்னு ஆயிடுச்சுன்னா நாய்க்கு குடியாரங்காலும் குஷ்டரோய்காலாம் தெரியாது, நக்கிட்டு போயிடும்.
அதுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. எச்சி சோறு திங்கிறதுன்னு ஆயிடுச்சுன்னா எந்த வீட்டுல கூட ரெண்டு எலும்பு விழுமோ அங்கேயே வேலை ஆக்கிடும்.
அது பல்லங்களெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
குழந்தைக்கு நீங்க தான் பேர் வைக்கல. குழந்தை அம்மா, ஆண் குழந்தை ஒரு நல்லவா நாணயமானவான் பேர் சொல்லட்டுமா? சரிங்க. செந்தில் பாலாஜி. அட நம்ம தம்பி பேரு.
தலை குனிஞ்சு வச்சு
இந்த தமிழகம் முழுவதும் ஒளி கேட்க போகிறது. மிகப்பெரிய ஒளியாக கேட்க போகிறது. இந்த வச்சுட்டேன் சரஸ்வதி வெடியை வைக்கலாம். ஆக லட்சுமி வெடியை வைக்கலாம். ஆக இந்த வெடிக்க போகிறது. தம்பி பார்த்துட்டு போகப்பா. இந்த முறை கண்டிப்பாக வெடிக்கும். ஆக
மகனே, நீ என்ன மத்தாப்பு கொளுத்துறியா இல்ல மதுரை வேற கத்தி சண்டை போடுறியா? டேய் ராஜா, இருக்கிற மத்தாப்பு எல்லாம் எடுத்து கொளுத்து, பாட்டி சொத்து தரேன், புகையா போகட்டு.
அண்ணே, அண்ணே, வெடி வைங்க. இந்தாங்க. பரவாயில்ல, வைங்க, இந்தாங்க. வைங்க. யார் பார்த்த விளையாடாது? இது எவன் பார்த்த விளையாடாது?
எல்லா வீடுலயும் இதே சவுண்ட் கேக்குதானே. வேற வெளிய போங்க.
<laughs>
ஹலோ, டென்ஷனா இருக்கு, பீடி இருக்கா?
நீ உள்ள போ, அண்ணன் வெளிய இருந்து நான் காப்பாத்துறேன் இல்லையா? அப்புறம் பேக் அடிச்சா பாத்தியா? நான் தான் சொன்னல பேக் அடிச்சிரேன், பேக் அடிச்சா பாரு. இவன் தான் ரேவிஸ்டியோட பயங்கரமா ஜம்ப் பண்ணக்கூடிய ஆளுடா. இவனை போய் நம்பி கொலை பண்ணிட்டு வந்திருக்கே. அவன் வாழ்க்கை நாசப்படுத்தினா உன் வாழ்க்கையும் போயிருச்சடா.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
தயவு செஞ்சு சார் இன்னும் ஒரு தடவை அதை ப்ளே பண்ணுங்க sir, please sir.
Sir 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 please sir, ஒரு தடவை போடுங்க சார், நானே செல்ல டவுன்லோட் பண்ணிக்கிறேன். ப்ளீஸ் சார் போடுங்க சார். Ready one.
இதைத்தானே வருஷ கணக்கா சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
தமிழ்நாட்டு மக்கள் என்ன சொல்றாங்கன்னு நேத்து ஒரு வீடியோ பார்த்தேன். அதுல ஒரு மகளிர் சொல்றாங்க,
ஊழலுக்கு விதை போட்டு அதை பாதுகாப்பா சயின்டிபிக்கா திருடுற ஒரு டெக்னாலஜி வந்து யார்கிட்ட இருக்குன்னா திமுக தான்.
அடுத்து விடியல் பயணம் திட்டம் பத்தி பேசுறாங்க.
ஸ்டாலின் தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாருன்னு விட்டு வச்சுக்கிறாங்க.
அடுத்த வீடியோ விட
முட்டை பாதி வச்சிருக்கு, பாதி வேகமா இருக்கு, பாதி வச்சிருக்கு. பிள்ளைகள் ஃபுல்லா புழுவா கிடக்கு, சோறு ஃபுல்லா
அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே அந்த குழந்தை பேட்டி கொடுக்குது. இன்னொரு கல்லூரி படிக்கிற தம்பி பேசுறாரு.
வெள்ள தண்ணியால இல்லைங்க, எங்க பக்கத்து வீட்டு அங்கிள் மோட்டரை போட்டுட்டு ஆஃப் பண்ண மறந்துட்டாரு. அந்த தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆயிதான் மூழ்கி இருக்கு.
என்னது?
அவுட் பேஷண்ட் இருக்கீங்களா நீங்க? நீங்க
காப்பியா
கேக்குறல?
அவுட் பேஷண்ட் தான் கேக்குறாங்க. அவர் இல்லைங்க, நான் தான்.
நீங்க தாமா பணம் வாங்கிருக்கீங்க, உங்க பணத்தை நீங்க தாமா.
ஆமா சார், நான் தான் சார் வாங்கினேன்.
நீங்க தாமா
முனீஸ்வரன் யாரு சார்? நீங்க ரெண்டு அப்பா தானே சார்?
திருடுனியா? இன்னொரு தடவை சொல்லுங்க. திருடுனியா? இன்னொரு தடவை சொல்லுங்க. திருடுனியா? தெரியாம இருந்தா அதுக்கு பேர் திருட்டுங்களா? உங்களுக்கு தெரியாதுங்களா? எனக்கு தெரியவே தெரியாது. எங்க பரம்பரைக்கு தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
சார் வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது? சார் சாப்பிடுங்க சார். என்ன சாப்பிடுங்க சார்.
ராத்திரியான தூக்க முடியலடி.
ஏன் மதியமே தூங்கிட்டியா?
யுத்தம் செய்யறது எங்க குல வழக்கம் இல்ல. வீரனுக்கு வீரன் அந்த மாதிரி வீரங்க நாங்க.
எங்கள் லட்சியத்திற்கு எதிராக எங்களை பெற்றவர்களே வந்தாலும் எதிரி எதிரிதான். இது நடுநிலை இல்லை, மிக கொடுநிலை. What bro, it's very wrong bro.
காலையில என்ன விளையாட்டு காட்டு.
எம்ஜிஆர் பார்த்திருக்கேன், சிவாஜியை பார்த்திருக்கேன், ரஜினியை பார்த்திருக்கேன், கமலை பார்த்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு நடிகரை பார்த்ததே இல்லை.
இனிமேல் வாயில அடுப்ப பத்த வச்சு பாலை காய்ச்ச வேண்டியதான்.
Indian National Development Inclusive Alliance.
International Developmental Inclusive Alliance.
நாங்கெல்லாம் ஊருக்குள்ள பல பேருக்கு யோசனை.
எனக்கு காது கேட்காதுன்னு சொன்னதெல்லாம் எனக்கு கேக்கு. எனக்கு பாம்பு காது, எனக்கு பாம்பு காது, எனக்கு பாம்பு காது. எங்க பேசினாலும் எனக்கு கேட்கும்.
பாம்பு காதே கேட்காது, அது எப்படி போய் இரநூறு மொழி தெரியும்? உன் தலையில எவனோ நல்லா மிளகா அரைச்சிட்டு.
ஏன் உனக்கு இந்த வேலை?